தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். அதாவது தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. இது ஒரு வராகி மூலிகைன்னு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். இந்த ரொம்ப பேர் குழந்தைகளுக்கு பட்டாசு வாங்கி கொடுக்குறீங்க, போகிறீங்க வரீங்க, அது ஒன்றும் தவறு கிடையாது. இது வந்து எப்படின்னாக்கா சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி இது ஒரு வழி தான். இது எப்படின்னா, இன்றைக்கி பசங்கள்லாம் வந்து வெடி வெடிக்கிறது முறைகள் எதுவுமே சரி கிடையாது. கடையில் போய் அந்த மருந்தை வாங்கிட்டு வந்து இவங்களா வெடி தயார் பண்ணி அதில் மேல் மேலே நிறைய பேப்பரை சுற்றி அது சவுண்டு அதிகமாக வரணுன்றதுக்காக இதில் வந்து அதிகமான பேப்பரை சுற்றி அதை வெடிக்கிறதுனால அது தீபாவளி வெடியாகிடாது. அது வந்து இந்த பேப்பரை சுற்றி யார் யார் வெடிக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து வீட்டினுடைய வந்து ஒரு அதாவது எப்படி சாவுக்கு வெடிக்கிற வெடி மாரி தான் அது. ஏன்னா தீபாவளி வெடின்றது அந்த கம்பி மத்தாப்பு, அந்த கலர் பேப்பர் போட்டு அந்த கலரில் எல்லாமே இது பண்ணி, எதுக்கு தீபாவளி வெடின்றது எதுக்கு இதை வந்து செய்யப்பட்டதுன்னா, தீபாவளிக்கு அந்த கலர் கலரான வெடிகள், கலர் கலரான மத்தாப்பு இதெல்லாம் போட்டு இதுதான் தீபாவளி வெடி. அதாவது புசவானம், இந்த மாதிரி சங்கு சக்கரம் இந்த மாதிரி கொளுத்துறது. அதேமாரி ஒவ்வொரு வெடிகளும் கலர் கலராக இருக்கும். அதுதான் வந்து தீபாவளிக்குன்னு வெடிக்கிற வெடி. இந்த இவங்க போய் ஒரு சிம்பிளான வெடிகளை வாங்கிட்டு வந்து அதில் பேப்பரை சுற்றி அது சவுண்டுக்காக வந்து வெடித்து இதனால் எவ்வளோ பறவைகள் அப்செட் ஆகுது தெரியுங்களா? சில ஊர்கள்லாம் இன்னமும் வந்து அந்த வெடியே வெடிக்காமல் இருக்காங்க. அந்த ஊரை உண்மைக்கே பாராட்டியே ஆகணும். ஏற்கனவே செல்ஃபோன் டவரில் இந்த கதிர்வீச்சில் சிறைய நிறைய பறவைகள் இனங்கள்லாம் அழிஞ்சு போகுது. இந்த தீபாவளிக்கு இந்த வெடிக்கிற வெடியினாலையும் இந்த பறவை இனம் இல்லை எல்லாமே வந்து வெளியில் போயிடும். எங்கேயும் இந்த வெடி பக்கம் இருக்கிற சவுண்டு பக்கமே வராது. சாதாரண ஒரு குழந்தைகள் தூங்குகிற இடத்துல கூட அந்த வெடி வெடித்தாக்க ரொம்ப அப்செட் ஆகும். இந்த குழந்தைக்கு திடு திடுன்னு தூக்கி போடும். இது ரொம்ப பேருக்கு தெரியறதில்ல. கேட்டால் தீபாவளியும்பாங்க. இந்த வெடி வெடிக்கிறதுனால இதில் வந்து ரோட்டில் போகிறவங்க வரவங்க அந்த வெடி வெடிக்காமல் கிடக்கும். அந்த வெடியை வந்து ஏதாவது ஒரு இல்லாத வீட்டு பசங்க பொறுக்கும். அது கைங்களை வெடிச்சுக்கும். வெடிச்சுக்கிட்டு கையில் இது பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். அந்த தீபாவளி டைம் ஆஸ்பத்திரி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் ஏற்படுது. இது போன வருஷமே நிறைய நடந்துச்சு. இந்த வருஷமும் அதேமாரி தான் நடக்கும். ஏன்னாக்கா இப்போ வந்து எதுவுமே காசை காசாக பார்க்குறதில்ல. அதாவது இதுவும் ஒரு வகையில் சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி தான். எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. வெடி வெடிக்கலாம், கம்பி மத்தாப்பு இந்த மாதிரி அந்த மாதிரி ஐட்டங்கள் இல்லை சிம்பிளான வெடியை வாங்கி அந்த வெடித்தா பரவாயில்ல. இப்போ இன்றைக்கி எல்லாமே வந்து பேப்பரை சுற்றி அதை சுற்றி வெடி வெடிக்கிற வெடியில் சில பழைய பில்டிங்லாம் அதிர்ந்து கீழே விழுந்துடும். இந்த ரோட்டில் போய்கிட்டு இருப்பாங்க, அந்த இடத்துல வெடி வச்சு அவங்களுக்கு அப்செட் ஆகும். இது இந்த வெடியினால் நம்ம ரொம்ப இதுதான். இப்போ இந்த டெல்லியில் அறிவித்த மாதிரி நம்ம நாட்டிலையும் அறிவித்தா நல்லா ரொம்ப இதாக இருக்கும். இந்த டெல்லியில் அறிவித்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் அதை அறிவிச்சிருக்கலாம். இது இந்த வெடியினால் ஏகப்பட்ட இது. ஆனால் இது வெடியில் வந்து ரொம்ப பேர் பிழைக்கிறாங்க, அது தவறு கிடையாது. ஏதோ கம்பி மத்தாப்பு அப்படி இப்படின்னு ஏதோ கொளுத்திக்கிட்டு இருந்தால் பரவாயில்ல. ஆனால் அந்த வெடியில் நீங்கள் வேணால் இதை பாருங்கள், இந்த தீபாவளிக்கும் ஏகப்பட்ட வெடி விற்பனை ஆகியிருக்கு. எத்தனை பேரும் நியூஸை பார்த்துட்டு உட்காருங்க. இப்போ உங்களுக்கு ஏன்னா ரொம்ப சங்கடமாக இருக்குது. இதெல்லாம் வந்து பசங்க கையில் வெடிச்சுக்கிட்டு அவதிப்பட்டுக்கிட்டு கூட இருந்து அதை வந்து பெரியவங்க கூட இருந்து இதை வந்து இப்படி வெடிக்கணும் அப்படி வெடிக்கணும் ஒன்று சொல்லிக் கொடுங்க. இல்லைன்னா வெடியே வாங்கி கொடுக்காதீங்க. இது ஒரு அன்பான வேண்டுகோளாக தான் இது பண்ணிக்கிறேனே தவிர இது வந்து ஒரு ஒரு சின்ன அட்வைஸ், அவ்வளோதான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதை வந்து இப்போ நம்ம ஒரு இருந்தாலும் இதை நான் ஒரு வாட்டி சொல்லணுன்ற ஒரு முறை, அவ்வளோதான். வெடிகளை பற்றி சொல்லியாச்சு, இது உங்களுக்கும் தெரியும், இது நான் சொல்லி தான் தெரியுன்ற அவசியம் கிடையாது. அதேமாரி காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சிருங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அதாவது ஒரு ஏழுக்குள்ளே படைச்சிட்டிங்கன்னா நல்லது. படைச்சி நீங்கள் இப்போ பொருள் அப்புறம் செய்யலாம், அதாவது செஞ்சுக்கிட்டு செஞ்சு வச்சு படைக்கிறது அப்புறம். காலையிலே எந்திரிச்சு ஏழு மணிக்குள்ளே குளித்து எண்ணெய் தடவி, அதாவது எள்ளு எண்ணெய் போட்டு நல்லா ஊற வச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டாக்கா அதுக்கு ஒரு இது உண்டு. ஏன்னா இப்போ ரொம்ப பேர் வந்து இப்போ அந்த காலையில் யாரும் இப்போ படைக்கிறது கிடையாது. பொறுமையாக படைச்சிக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே இது பண்ணுறது. அதான் பலகாரம் சுட்டாலும் அதை வந்து படைக்காமல் கொள்ளாமல் இது பண்ணுறது. ஆனால் இது படைச்சிட்டு தான் முத பொதுவாக இதை நம்ம இது பண்ணணும். இப்போ ரொம்ப இடத்துல இப்போ அதுமாரி செய்ய மாட்டேன்றாங்க. காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருங்க, இது ஒரு மெயினு. விட்டு ஏதோ சிம்பிளாக வச்சு முதல்ல படைச்சிருங்க. புது துணியில் வச்சு முதல்ல படைச்சிட்டு பசங்களுக்கு எல்லாம் போட்டு விட்ருங்க. போட்டு விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பலகாரம் வேணாலும் அதுக்கப்புறம் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அந்தமாரி இது பண்ணுங்கள். இது ஒரு வேண்டுகோளாக தான் சொல்கிறேன். ஏன்னா இதனுடைய கதையெல்லாம் நம்ம வந்து புரட்டுன்னா எப்படியா இருந்தாலும் இருபது நிமிஷம் போகும். இப்போ இந்த தீபாவளி நரகாசுரனுடைய அந்தனுடைய கதையெல்லாம் புரட்டுனா இருபது நிமிஷம் ஆகும். அது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக விவரமாக சொல்கிறேன். இதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கொஞ்சம் பார்த்துங்க. குழந்தைகள் வெடி வெடிக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துங்க. தயவு செய்து இந்த இந்த பேப்பரை சுற்றி வெடிக்கிற வெடியை விட்டுருங்க. அது தீபாவளிக்கு வெடிக்கிற வெடி கிடையாது.
அது சும்மா ஒரு சாவுக்கு வெடிக்கிற வெடி மாரி தான் அது. அதனால் இந்த கலர் பேப்பரை சுற்றி அதை ஒரு இது பண்ணி, இதில் பல இது இருக்குது. அதாவது வெடின்னா எல்லாம் ஒன்று தான். எதுக்கு அப்புறம் கலர் பேப்பரு கலர் பேப்பர்லாம் சுற்றி சுற்றி எதுக்கு கொடுக்குறாங்க? அது அந்த ஒரு மங்களகரமாக ஒரு அந்த இது நடக்கணும் அப்படின்ற ஒரு இது தான், வேறு ஒன்றும் இல்லை. இது ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.